Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு கப் பாசிப்பருப்பு வச்சு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். அதை வாங்க, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாமா. நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்துக்குங்க. தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். பாருங்கள் நல்லா எப்படி கெட்டியாக வந்திருக்குன்னு. 150 கிராம் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா திரண்டு வரட்டும். கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். வாங்க நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத அதை சேர்த்து நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆகணும். ஆறி வந்தால் நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க.